அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் santhosh. நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இது நம்மளோட டிஸ்கிளைமர் படிச்சுக்கோங்க. ஆப்ஷன் பிரீமியத்தை பேஸ் பண்ணி நம்ம எப்படி சந்தையை பார்க்கணும்னு நம்ம ஒரு ப்ராக்டிஸ் கண்டென்ட் கொடுக்குறோம். மார்ச் இருபத்தி ஒன்பது துவங்குகிறது. அதுக்கு உண்டான WhatsApp number nine eight four two six one zero nine zero eight அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இதுல பை செல் ரெக்கமெண்டேஷன் இருக்காது. நீங்க ஒரு ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணணும், அதாவது நீங்க ஒரு ரிசர்ச் பண்ணி மார்க்கெட்ல நீங்க வந்து உங்களுக்குன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி அமைச்சு நீங்க வியாபாரம் பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா அதற்கு உறுதுணையாக கண்டிப்பா இந்த செஷன் கண்டிப்பா இருக்கும். ஆனா நம்ம வந்து பை செல் ரெக்கமெண்டேஷன் கொடுக்க மாட்டோம். இந்த செஷன்ல கலந்துக்கிட்டா நான் ப்ராஃபிட் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்களுக்கு இது பொருந்தாது. நீங்க உங்களுக்குன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணிட்டு உங்களுக்கு ஒரு தனித்தன்மை கிடைக்கும். அதற்காகத்தான் இது ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக. மார்க்கெட்டை நம்ம போஸ்ட் மார்க்கெட் அனாலிசிஸ் நம்ம இது பண்ண போறோம். இதை வந்துட்டு மார்க்கெட் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம நியூஸ் இதனால இதாச்சு அப்படிங்கிறப்போ எஃப்ஐ டேட்டா இதெல்லாம் ஆப்ஷன் பிரீமியத்துக்கு பொருந்தவே பொருந்தாது. இது முழுக்க முழுக்க ஆப்ஷன் பிரீமியத்துல இருக்கிற டிகே எப்படி ஏற்படுது அப்படிங்கிறத பொறுத்தி தான் இந்த மார்க்கெட்டோட நகர்வே இருக்கு. இது புரிஞ்சுக்கிறதுக்காக மட்டும்தான் இந்த காணொலி. இந்த காணொலி சிலருக்கு கிடையாது அப்படிங்கறக்காக இந்த ஒரு பதிவு, யாருக்கு அப்படிங்கறக்காக இந்த கமெண்ட். ஒரு ரெண்டு நிமிஷம் இதை மட்டும் பார்த்துட்டு போயிடலாம். உங்க பொன்னான நேரத்தை நான் வீணடிக்க விரும்பல. இந்த பதிவுல பார்த்தீங்கன்னா ரகுராம் அவர்கள் பதிவு பண்ணியிருக்காரு. Hi Santhosh sir, today வாட்சிங் the levels of twenty two thousand six hundred level of one thirty five call and put. நம்ம ஏடி மீட்டிங் பாயிண்ட் அதை கொடுத்தது. Morning market open went high after breaching one thirty five. Mid afternoon it's came back and the A T meeting point was around one eighteen for both. ரெண்டு பேர்த்தோட இருபத்தி ரெண்டு அறநூறு கால் புட்டோடது நமக்கு வந்து பன்னெண்டு முப்பத்தேழுக்கு இருபத்தி ரெண்டு அறநூறு put never breach call low ninety seven. இதுதான் முக்கியம். Today during this time and market was sideway till one thirty. காரணம் என்ன, நம்ம நூத்தி முப்பத்தஞ்சுக்கு கீழே இரண்டு பேரும் இருந்தால் அது சைடுவே இருக்கும். யார் நூத்தி முப்பத்தஞ்சுக்கு மேலே இருக்கிறாங்க அப்பதான் அது ஒரு தாக்கம் ஏற்படுங்கிறத நம்ம பதிவு பண்ணியிருக்கிறோம். After late even when the market breach twenty two six thousand put sorry twenty-two thousand six hundred put option one thirty-five levels went to one fifty levels and came to support one thirty-five and went below this price. After it went skyrocketing to two twenty-four levels. Last video used to watch levels and study market in impact zone. இந்த இம்பாக்ட் ஜோனுக்காக மட்டும் தான் இவ்வளவு ஆராய்ச்சியே. நமக்கு வந்து எங்க போய் பை பண்ணாலும் இருபது பாயிண்ட் பத்து பாயிண்ட் கிடைக்கும், அது முக்கியம் இல்லை. நீங்க வந்து கேரண்டீடா இந்த இடத்துல நான் போனா அப்படின்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணணும். அதை பில்ட் பண்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நீங்க இதுல இருந்து எவ்வளவு தூரம் நம்ம வந்துட்டு இதற்கும் ரிஸ்க் ரிவார்ட் ரேஷியோ, நான் வந்து ஒரு இருபது பாயிண்ட் ரிஸ்க் வச்சா எனக்கு நாற்பது பாயிண்ட் ஐம்பது பாயிண்ட் எங்க கிடைக்குது அப்படின்னு நீங்க தேடி ஒரு ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணணும். அதற்காக தான் இந்த impact zone. I did this and observed great impact at one thirty five levels. Thank you for your wonderful guidance. I have started to learn the market through your guidance and hard work that you were that you very much and full credits to you, Santhosh sir, for making such wonderful videos. இந்த மாதிரி ஆய்வு பண்றவங்களுக்காகத்தான் நம்மளுடைய காணொலி. இதுல ஒருத்தர் வந்து நீண்ட காலமா நம்ம பின்பற்றவர் தான் ராஜ்குமார் அவர்கள். வணக்கம். இவர் பாத்தீங்கன்னா சந்தோஷம் வணக்கம். சரியான ஆய்வு சிறந்த விளக்கம். தினமும் குறிப்பெடுத்து ஆய்வு பண்ணும் பண்ணுபவருக்கே மார்க்கெட் புரியும். குறிப்பெடுத்து விலையெனில் புரியாது. விடாமல் துரத்தினால் ஒரு நாள் புடிச்சு விடலாம். இதுதான் கான்பிடென்ட். இங்க பாருங்க, நிறைய பேர் ஆய்வு எப்படின்னா மார்க்கெட் ஆய்வு பண்ண மாட்டாங்க. இவ இந்த மாதிரி இருக்கிற நபர்கள். ராஜ்குமார் சுந்தரம் சார் வணக்கம் சார். சார் எனக்கு உங்களிடம் ஒரு கேள்வி, உண்மையான பதில் சொல்லுங்கள். நீங்கள் ஆப்ஷன் வைத்து ஐந்து வருடங்களா வீடியோ போடுறீங்க. இந்த ஆப்ஷன் வியாபாரத்தில் அனைத்து சூட்சமும் நீங்க அறிந்தவர்களாக அறிகிறேன். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, நன்றி. ஒரு கோடி ரூபாய், அது என்ன ஒரு கோடி ரூபாய்? அப்போ உங்களுக்கு விழிப்புணர்வு வீடியோ இங்க தேவைப்படல. நான் ஒரு கோடி ரூபாய் சந்தோஷம் சம்பாரிச்சா உங்களுக்கு சந்தோஷம், நான் சம்பாதிக்கலன்னு உங்களுக்கு தெரியுமா? இல்ல நான் சம்பாரிச்சேன்னு உங்களுக்கு தெரியுமா? சோ எதுக்கு இது? ஒரு கோடி ரூபாய் இந்த மார்க்கெட்டில் சம்பாதித்துள்ளீர்களா? இல்லை, அதற்கு மேலுமா? உளவியல் ரீதியாக மார்க்கெட்டில் பொருட்கள் ஈடுபடுபவர்கள் யாரும் இதுபோல் வீடியோ போடுவதில்லை. ஓகே, அப்ப போடக்கூடாது அப்படிங்கிறது உங்க மனசு. வீடியோ போடுபவர்கள் யாரும் பெரிதாக பொருள் ஈட்டியதில்லை. ஆகா, சரியான ஆய்வு. எனக்கு ஏன் சந்தேகம் வந்தது என்றால், ஒரு சில வீடியோக்களில் காலை மார்க்கெட் திறந்து சில நிமிடங்களில் எனது வியாபாரத்தை முடித்து விடுகிறேன் என்று சொல்லியுள்ளீர்கள். அதை நான் ஓப்பனா தான் சொல்லியிருக்கேன். நீங்கள் நாள் முழுவதும் முழுமையாக கவனித்து வாய்ப்பு கிடைக்கும் போது தாக்கம் வர்த்தகம் செய்யலாமே, அது என்னோட இஷ்டம். ஏதேனும் பிரத்யேக காரணம் உண்டா? மணி மேனேஜ்மெண்ட் இந்த வார்த்தைக்கு தேவையில்லையா? அதாவது நானே சொல்லிட்டேன், எனக்கு வந்து ஃபுல் டைம் உட்காந்து நான் வந்து மார்க்கெட்ல அடிக்ட் ஆகிறதுக்கு விரும்பல. அதனால எனக்குன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணிட்டு அதை பின்பற்றேன்னு சொல்லியிருக்கேன். இதுல வந்து நான் என்ன இவ்வளவு ப்ராஃபிட் பண்றேன், இவ்வளவு லாஸ் பண்றேன்னு சொல்லிட்டு நான் யாரையும் ஈர்க்க கிடையாது. யாரையாச்சும் நான் வந்துட்டு இதுவரை என்கிட்ட வந்துட்டு ட்ரேட் பண்ணி என்கிட்ட வந்துட்டு ப்ராக்டிஸ் பண்ணவங்க இவ்வளவு சம்பாரிச்சிருக்காங்க அப்படின்னு போட்டிருக்கேன். டெய்லி ஐநூறு ஆயிரம் சம்பாரிச்சிருக்கலாம் நான் வீடியோ போட்டிருக்கேன். என்னோட வீடியோ கண்டென்ட் அது கிடையாது. எனக்கு ஆப்ஷன் பிரீமியத்தோட விழிப்புணர்வா கொடுக்கணும்னு தான். அதனால வந்துட்டு மணி மைண்டட் அது இதுன்னு என்ன வேணாலும் நீங்க பதிவு பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நம்மளுடைய காணொலி கிடையாது. முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். உடனே வந்து நெகட்டிவிட்டி பதிவு பண்றவங்களை யாரும் பொருட்படுத்தாது. நான் பொருட்படுத்தல. எப்பவுமே வந்துட்டு நேட்டிவிட்டியில வேணா இருந்துடலாம், நெகட்டிவிட்டியில இருக்கவே கூடாது. அது நல்லா புரிஞ்சுக்கோங்க. இது வந்து நம்ம காலையிலேயே நம்ம கொடுத்துருக்கிற லெவல்ஸ். அது லெவல்ஸ் நான் புதுசாலாம் நான் கொடுக்கல. உங்களுக்கு தெரிஞ்ச டேட்டாவை அந்த டேட்டாவை எல்லாத்தையும் மென்ஷன் பண்ணிருங்க அப்படின்னு தான் போட்டது. இந்த நூத்தி முப்பத்தி அஞ்சு அப்படிங்கிற லெவல் நம்ம ஏடிஎம் மீட்டிங் பாயிண்ட்னு கொடுத்தது தான், எல்லாத்துக்கும் கொடுத்த விஷயம்தான். இந்த நூத்தி எண்பத்தி மூணு அப்படிங்கிறது காலுடைய எஸ்டர்டே யாரோடது? இருபத்தி ரெண்டு அறநூறு காலுடையது ஹை. இது வந்துட்டு புட்டோட ஹை. இது லோ வந்து பாத்தீங்கன்னா நூறு ரூபாய் அப்படிங்கறது வந்துட்டு புட்டோட லோ. இந்த டேட்டாஸ் தான் நம்ம கொடுத்தது. இந்த டேட்டாஸ் வந்து மறைச்சு பெருசா கணக்கிடலாம் நான் போடல, இங்கேயே இருக்கிற டேட்டா தான் இது. நம்ம ஸ்கிரீன்ஷாட் எடுத்து காலையில போட்டது தான். இங்க இருக்கிற டேட்டாவை அப்படியே நம்ம மென்ஷன் பண்ணியிருக்கிறோம். அப்ப இன்னைக்கு அது எப்படி ரியாக்ட் ஆயிருக்கு அதை தான் நீங்க ரிசர்ச் பண்ணணும். அப்போ இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நூத்தி முப்பத்தஞ்சு ரூபாய கடக்காமையே எத்தனை மணி மட்டும் இருந்திருக்காங்க. நமக்கு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மணி மட்டுமே நூத்தி முப்பத்தஞ்சுக்கு கீழே தான் ட்ரேட் நடந்திருக்காங்க. அதே மாதிரி பாருங்க, காலையில இவங்க நூத்தி எண்பத்தி மூணு ஹை வச்சுட்டு நூத்தி முப்பத்தஞ்சுக்கு கீழே போயிட்டு எஸ்டர்டே லோ நூறை வந்து அவ்வளவு தூரம் சஸ்டெயின் பண்ணிட்டு மீண்டும் நூத்தி முப்பத்தஞ்ச கடந்ததற்குண்டான தாக்கம் தான் இங்க கொடுத்துருக்குறாங்க. இதுதான் நம்மளுக்கு முக்கியம். இந்த இடம் தான் மிக இது இம்பாக்டட் ஏரியா. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த இம்பாக்டட் ஏன் வந்தது அப்படின்னு உங்களுக்கு தெரியும். இந்த டைம் அப்படியே கால் ஆப்ஷன்ல பாருங்க, இவங்க வந்து பாத்தீங்கன்னா நூத்தி அறுபத்தி ஆறு தான் இன்னைக்கு ஹை வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நூத்தி முப்பத்தி அஞ்சு மதியம் வரதான். அதற்கு அப்புறம் ஃபுல்லா நூத்தி முப்பத்தஞ்சு கீழே தான் இருந்திருக்காங்க. கரெக்டா இவங்க நூறு ரூபாயை கட் பண்ணி கீழே போறாங்க இந்த டயத்துல. இவங்க நூறு ரூபாய் கட் பண்ணி மேல போகும்போதுதான் அவங்க நூத்தி அறுபத்தி ஆறு அப்படிங்கிற இடத்த கட் பண்ணி புட் ஆப்ஷன் மேல போறாங்க. அந்த மேல போனவங்க நம்ம கொடுத்திருக்கிற டேட்டாவை எப்படி மதிச்சிருக்காங்க பாருங்க. நான் கொடுத்த டேட்டா கிடையாது, அதுல இருக்கிற டேட்டாவையே தான் நான் பதிவு பண்ணியிருக்கிறேன். நூத்தி முப்பத்தஞ்சு, நூத்தி எண்பத்தி மூணு, அதுக்கப்புறம் இருநூத்தி பன்னெண்டு நேத்தத்தோட இம்பாக்டட் ஜோன் இதுதான். அடுத்து பிரீமியம் டிஸ்கவுண்ட்டை பத்தி தெரிஞ்சுக்கணும் நம்ம. அதற்காக தான் இந்த ஸ்கிரீன்ஷாட். இந்த ஸ்கிரீன்ஷாட் எல்லாம் நான் எடுத்து பதிவு பண்ணணும் அப்படிங்கறத வந்துட்டு ரிசர்ச் பண்றவங்களுக்காக மட்டும்தான் இதை நம்ம கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க எடுத்துக்கோங்க. நிறைய டைம் வந்து சிலர்லாம் வந்துட்டு கண்டினியூஸா பாக்குறது இல்லை. யாரெல்லாம் பாக்குறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் இது. டைம் பாருங்க, ஒன்பது முப்பத்தி ஏழுக்கு நான் கொடுத்துருக்கிறேன். நூத்தி இருபத்தி ஏழு ரூபா, நூத்தி முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு கீழே இருந்திருக்காங்க. ஒன்பது முப்பத்தி ஏழுக்கு மார்க்கெட் வந்து இருபத்தி ரெண்டு அறுநூத்தி பதினாறு இருந்திருக்காங்க. அப்போ நம்மளுக்கு வீக்லி ஃபியூச்சர் இருபத்தி ரெண்டு அறுநூறுனா அப்போ அடுத்த மணி அங்கதான் இருக்காங்க. அப்ப என்ன அர்த்தம், பதினாறு பாயிண்ட் டிஸ்கவுண்ட்ல இருக்காங்க. அப்ப டிஸ்கவுண்ட் வச்சுட்டு தான் மார்க்கெட் வந்து காலையில ஏறி இருக்காங்க. அப்போ நூத்தி முப்பத்தஞ்சு நம்ம பேசணும். அந்த நூத்தி முப்பத்தஞ்சுக்கு கீழே நூத்தி இருபத்தி ஏழா வச்சிருக்கிறாங்க. அடுத்தது பத்து இருபத்தி எட்டுக்கு அதே அறுநூறு தான் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு பாயிண்ட் நமக்கு வந்து டிஸ்கவுண்ட்ல இருந்திருக்காங்க. அப்ப நூத்தி இருபத்தி நாலு. அப்போ இன்னும் டிகே ஆயிருக்காங்க. முதல் இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நூத்தி இருபத்தி எட்டு, அடுத்தது வந்து நூத்தி இருபத்தி நாலு. அப்போ அறுநூத்தி பதினாலு இருந்து அறுநூத்தி அஞ்சு வந்திருக்காங்க. அடுத்தது பாருங்க, இது பத்து நாற்பத்தி அஞ்சுக்கு இங்க பாத்தீங்கன்னா பிரீமியம் எடுத்துட்டாங்க. அறுநூத்தி ஐம்பது கால் புட் என்ன ரேட்டுக்கு மீட் பண்ணிருக்காங்கன்னு பாருங்க, நூத்தி இருபத்தி ரெண்டுக்கு. அப்போ நம்ம என்ன பேசியிருந்தோம், நூத்தி முப்பத்தஞ்சு இம்பாக்டடா வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். அப்போ அறுநூத்தி நாற்பத்தி மூணு இந்த இடத்துல அறுநூத்தி ஐம்பது வந்துட்டாங்க. அப்ப என்ன அர்த்தம், ஆறு பாயிண்ட் பிரீமியம் ஆயிருக்காங்க. டிஸ்கவுண்ட்ல இருந்தவங்க பிரீமியமா மாறி இருக்காங்க. அடுத்தது பதினொன்னு இருபத்தஞ்சுக்கு அறுநூறு கால் புட் நூத்தி இருபது ரூபாய்க்கு மீட் பண்றாங்க. இங்க டிஸ்கவுண்ட் பிரீமியமா மாறினது என்னாச்சு, மீண்டும் டிஸ்கவுண்டா மாறிட்டாங்க. அடுத்தது இதை வந்து நான் வந்து ஒரு பன்னெண்டு முப்பதுக்கு எடுத்த ஸ்கிரீன்ஷாட். இதுல பாத்தீங்கன்னா நம்ம சொல்லியிருப்போம் போட்டியாளர்களை தேர்ந்தெடுக்கிறது ஒரு ஸ்ட்ராங்கல் ஸ்ட்ரேடல் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு. இது வந்து வேல்யூம் பேஸ்ல இருபத்தி ரெண்டு அறநூறு கால் அறநூறு புட் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஸ்ட்ரேடல் இருந்திருக்கு. மார்க்கெட் மேல போகும்போது இங்க ஸ்ட்ரேடலா இருந்திருக்கு. அடுத்து வந்து இது ஒரு ஸ்ட்ராங்கல் இருபத்தி ரெண்டு ஐநூறு இருபத்தி ரெண்டு அறுநூறு. இதே தான் வேல்யூ பேஸ்லயும் இருந்திருக்கு. இருபத்தி ரெண்டு அறநூறு காலும் அறநூறு புட்டும் வேல்யூல அதிகமாக வர்த்தகமா ஏற்பட்டிருக்காங்க. அப்போ இந்த இடத்துலயும் இவங்க ஸ்ட்ரேடல். அப்ப இந்த ஸ்ட்ரேடல்னா அப்ப இவங்க ஏன் அதிகமான இம்பாக்ட் ஏற்படுத்துறாங்க, கான்ட்ராக்ட் ட்ரேட் நடக்கும். அப்ப இந்த இடத்துல ஏதாச்சும் ஒரு ஜோன் இவங்களுக்கு கொடுத்தாகணும். அந்த இருபத்தி ரெண்டு அறுநூறு தான் இன்னைக்கு வந்து பெர்ஃபார்மன்ஸா பண்ணுது. இது நல்ல பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுது, நீங்க புரிஞ்சிருக்கலாம். இருபத்தி ரெண்டு அறுநூறு பாத்தீங்கன்னா நமக்கு ஒன்னு முப்பத்தி ஏழுக்கு இவங்க நூத்தி ஒரு ரூபாய் நூத்தி இருபத்தி ஆறு ரூபாய். அப்ப என்ன அர்த்தம், இருபத்தி அஞ்சு ரூபாய். அப்ப இருபத்தி ரெண்டு ஐநூத்தி எழுபத்தஞ்சு இருந்திருக்காங்க. அப்ப டிஸ்கவுண்ட் ரெண்டு ரூபாய் இருந்திருக்காங்க அப்படிங்கறது தெரியுது. அடுத்து பாருங்க, ஒண்ணு முப்பத்தி ஏழுக்கு அப்புறம் ரெண்டு பதினாலுக்கு பெர்ஃபார்மரா மாறிட்டாங்க. அறுநூறு புட்டு நூத்தி நாற்பது ரூபா, ஐநூத்தி ஐம்பது கால் ஐநூத்தி ஐம்பது புட் நூத்தி பதினஞ்சு ரூபாய்க்கு தான் மீட் பண்றாங்க. இது என்ன பழைய மீட்டிங் பாயிண்ட் நூத்தி இருபத்தி ஒண்ணு, அப்ப அதற்கு கீழே மீட் பண்றாங்க. இங்கதான் அறுநூறு கால் தொண்ணூறு ரூபாய். அப்போ புட் ஆப்ஷனோட லோவை பிரேக் பண்றாங்க. இவங்க நூத்தி நாற்பதா இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் தான் அந்த ரேலி அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆயிருக்கு. இங்க பாருங்க, அறுநூறு புட் ஆப்ஷன் இருநூத்தி ஏழு ரூபாய். டைம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல அந்த இம்பாக்ட் காலையில இருந்து உட்கார்ந்ததுக்கு இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இம்பாக்ட் ஆனதுக்கு அப்புறம் எல்லாமே பாருங்க, இவங்க ரெண்டு பேரும் ஐநூத்தி ஐம்பது கால் போட்டு எவ்வளவுக்கு நூத்தி பதினாலு ரூபாய்க்கு மீட் பண்ணாங்க. அப்ப நூத்தி பதினாலு இருந்து நூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய், நூத்தி பதினாலு ரூபாய் மீட்டிங் பாயிண்ட் நானூத்தி ஐம்பதுல என்ன ஆயிருச்சு, இணைஞ்சிருக்காங்க. இந்த இடத்துல பிரீமியம் பன்னெண்டு பாயிண்ட்ஸ் வந்துருச்சு. அப்ப மார்க்கெட் லோ வந்ததுமே பிரீமியம் கிரியேட் ஆனதுனால மார்க்கெட் அதுக்கப்புறம் கீழே போக முடியாம ஒரு தடுப்பணையாக இருந்துட்டாங்க. இப்ப இந்த இடத்துல க்ளோசிங் அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா மார்க்கெட்டுக்கு இன்னைக்கு எந்த இடத்துல ஸ்ட்ரைக் க்ளோஸ் ஆயிருக்குன்னு பார்க்கணும். இப்ப மார்க்கெட் வந்து ட்ரெண்ட் நாளைக்கு மேலையும் போகலாம் கீழையும் போகலாம். ஆனா ட்ரெண்ட் வந்துட்டு கீழே போறதுக்குண்டான அறிகுறி இந்த இடத்துல தென்படுது. இந்த அறிகுறியை வந்து தடுக்கணும் அப்படின்னா கால் ஆப்ஷன் நாளைக்கு வந்து ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேல இருந்தா மட்டும்தான் தடுக்க முடியும். இப்போ புட் ஆப்ஷன் வந்துட்டு நெகட்டிவ்ல வேணாலும் இருந்துக்கலாம், ஆனா கால் ஆப்ஷன் ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேல இருக்கக்கூடிய சந்தர்ப்பம் நாளைக்கு அமைஞ்சா மார்க்கெட் வந்து ட்ரெண்ட் மாத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்கலாம். ஆனா கால் ஆப்ஷன் ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு கீழே இருந்துட்டாங்க அப்படின்னா மார்க்கெட்டை கீழே கொண்டு போறதுக்குண்டான வாய்ப்புகளுக்கு ஆயத்தமாகுது அப்படிங்கிறது அர்த்தம். இந்த இடத்துல மார்க்கெட் அந்த மாதிரிதான் இம்பாக்ட் பண்ணி இது முடிச்சிருக்காங்க. இப்ப இருபத்தி ரெண்டு நானூத்தி ஐம்பது டேட்டா நம்ம பார்க்கணும், அறுநூறு டேட்டாவும் நம்ம பார்க்கணும். அப்ப இருபத்தி ரெண்டு அறநூறு இருநூத்தி இருபத்தி ஏழு ரூபாய் ஹை இவங்க புட்டோடது, காலோடது நூத்தி அறுபத்தி ஆறு ரூபாய். கால் வந்து ஐம்பத்தி மூணு ரூபாய் லோ, புட்டோட லோ தொண்ணூத்தஞ்சு ரூபாய். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அறுபத்தி ஒரு ரூபாய் நூத்தி தொண்ணூத்தி எட்டு ரூபாய் அப்படின்ட்டு க்ளோசிங் ஆயிருக்காங்க. இப்ப இது வந்துட்டு நம்மளுக்கு ஒரு மார்க்கெட்டோட ட்ரெண்டுங்க அப்படிங்கிறது வந்து எஸ்டர்டே லோக்கு கீழே க்ளோஸ் ஆயிருக்காங்க. இது ரொம்ப இம்பாக்டட் ஆன இடம். இப்ப ட்ரெண்ட் வந்துட்டு மார்க்கெட்ல ரெண்டு விதமா இந்த இடத்துல இம்பாக்ட் பண்ணி தான் ஆகணும். அப்போ இந்த இம்பாக்டட் அப்படிங்கிறதுல நாளைக்கு புட் ஆப்ஷன் கால் ஆப்ஷனை விட கால் ஆப்ஷன் வந்து ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு மேல இருக்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப மிக முக்கியமா பார்க்கணும். அந்த ட்ரெண்ட் நம்ம பார்க்கறது இருபத்தி ரெண்டு நானூத்தி ஐம்பது கால் புட்டுக்கு தான் நம்ம பார்க்க போறோம். இதோட ஜோன் பாத்தீங்கன்னா நூத்தி இருபது ரூபாய் ஏடிஎம் பிரைஸ் இருக்க போறாங்க. இதை வச்சு டேட்டா நாளைக்கு காலையில நம்ம வீடியோ போடலாம். இப்போ இதை வச்சு நீங்க ரிசர்ச் பண்ணி என்னென்ன கத்துக்கிட்டீங்க, நம்ம வீடியோஸ்ல இருந்து நீங்க என்ன புரிஞ்சுட்டீங்க அப்படிங்கிறத ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பா உங்க ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.